He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்திய அணியில ஹர்ஷித் ராணா தேர்வு செய்யப்பட்டது சம்பந்தமா இந்திய அணியுடைய முன்னாள் கேப்டன் ஸ்ரீகாந்துக்கும் இந்திய அணியுடைய இந்நாள் தலைமை பயிற்சியாளர் கௌதம் காம்பீருக்கும் இடையே ஒரு பனிப்போர் நடந்துகிட்டு இருந்தது. இப்ப அந்த பனிப்போர் அப்படி மடை மாற்றம் ஆயிருக்குங்க. ஸ்ரீகாந்தோடைய பையன் அனிருத்தா ஸ்ரீகாந்திற்கும் இந்தியாவுடைய முன்னாள் ஸ்பின் பவுலர் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கும் இடையேயான பனிப்போரா அப்படி மாற்றம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் ஸ்ரீகாந்த் ஹர்ஷித் ராணாவுடைய தேர்வை கடுமையாக விமர்சனம் பண்ணாப்புல. என்ன அப்படின்னா, கௌதம் காம்பீருக்கு ஆமாம் சாமி போட்டா போதும், கௌதம் காம்பீருடைய சிபாரிசுனால தான் இந்த ஹர்ஷித் ராணா தேர்வு செய்யப்பட்டிருக்காப்புல அப்படின்னு நேரடியாக பேரை குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணாப்புல. இதுக்கு ரியாக்ட் பண்ண கௌதம் காம்பீர் பத்திரிகையாளர் சந்திப்பில் தங்களுடைய சேனலோட பார்வையாளர்கள் அதிகரிக்கணுங்கிறதுக்காக, வியூஸ் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 23 வயசு பிளேயருடைய வாழ்க்கையில விளையாடுறது வெட்கக்கேடானது அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தைகளால பதில் சொல்லியிருந்தாப்புல. ஆனா அப்படி பதில் சொல்லியிருந்தது ஸ்ரீகாந்துக்கா இல்ல அஸ்வினுக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அஸ்வினும் ஹர்ஷித் ராணாவுடைய தேர்வை விமர்சனம் பண்ணி யூடியூப் சேனல்ல பேசியிருந்தாப்புல. இதை தொடர்ந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் தன்னுடைய யூடியூப் சேனல்ல ஸ்ரீகாந்துக்கு எதிராகவும் கௌதம் காம்பீருக்கு ஆதரவாகவும் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காப்புல. என்ன அப்படின்னா, யாரும் யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், அதுல தவறு இல்லை. ஆனா தனிப்பட்ட தாக்குதல் தொடுக்கக்கூடாது, அவங்களுடைய தன்னம்பிக்கை சிதஞ்சிரும், அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, இதை மைண்ட்ல வச்சுட்டு பேசணும் அப்படின்னு தன்னுடைய சேனல்ல பேசி விட்டுறாப்புல. இதை கேட்ட உடனே ஸ்ரீகாந்த் பையன் அனிருத்தா ஸ்ரீகாந்த் மனுஷன் பொங்கி எழுந்துடுறாங்க. நேரடியாகவே பேசுற மாதிரி யூடியூப் சேனல்ல பேசுறாப்புல. உங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சோம் ப்ரோ? சரி, தனிப்பட்ட தாக்குதல் பண்றோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, நீங்க அதை செஞ்சதே இல்லையா? ஆர்சிபியோடைய பவுலர்களை நீங்க எவ்வளவு கேவலமா விமர்சனம் பண்ணீங்க, அப்பெல்லாம் நாங்க சிரிச்சுக்கிட்டு அதை கடந்து போனோம். அப்போ அவங்களுக்கு குடும்பம் இல்லையா? அவங்களுடைய தன்னம்பிக்கை சிதையாதா? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? நீங்க செஞ்சா சரி, நாங்க செஞ்சா தவறா? என்ன ப்ரோ இது? What bro, it's very wrong bro. உங்களுடைய முடிவு ரொம்பவே பாசாங்குத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லி நெத்தியடி பதிலடியா அனிருத்தா ஸ்ரீகாந்த் அஸ்வினுக்கு கொடுத்துருக்காப்புல. இனி அஸ்வின் என்ன பேச போறாப்புல அப்படிங்கிறது தெரியல. இந்த ஹர்ஷித் ராணா அப்படிங்கிற ஒரு பிளேயரை இந்திய அணிக்கு தேர்வு செஞ்சதை மையப்படுத்தி இந்த பிரச்சனை வளர்ந்துகிட்டே போகுது. எங்க முடியும் அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.